கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையில உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவிற்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் இப்ப நாம் வாழ்கிற நாட்களில நிறைவேறுகிறதை உங்களால பார்க்க முடிகிறதா, உணர முடிகின்றதா? இந்த கேள்வியோடு இந்த காணொலியை நாம் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்துல முதல் 4 முத்திரைகள் 4 குதிரைகளை குறித்தும் அதுல மேல ஏறி இருக்கிறவனை குறித்தும் அங்க நம்ம பார்க்கிறோம். இந்த 4 குதிரைகளுடைய நிறங்கள் நடக்க இருக்கிற சம்பவங்களுடைய தெளிவை அங்கே நமக்கு காட்டுது. இப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனமும் கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த தீர்க்க தரிசனங்களுடைய நிகழ்வுகளை நம்மளால நிதானிக்க முடிகிறது. இந்த குதிரைகளுடைய நிறமும் அதன் மீது ஏறி இருக்கிறவன் கையில் வைத்திருக்கிறவைகளும் கடைசி நாட்கள்ல இந்த பூமியில சம்பவிக்க போகிற அழிவுகளை மிகவும் எளிதாக நாம் புரிந்து கொள்ள அது அடையாளப்படுத்துகிறது. பாருங்க, இந்த வெள்ளை குதிரை வெள்ளை நிறத்தை குறிக்கிறது. அதன் மீது ஏறி இருக்கிறவன் கையில் வைத்திருக்கிற அந்த வில், தலையில் இருக்கிற கிரீடம், இவை எல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையையும் கொரோனா காலத்தில் வந்த அந்த பேரிடரையும் மற்றும் அதனால் கட்டாயப்படுத்தப்பட்ட அந்த கொரோனா தடுப்பூசி காரியங்களை தெளிவாக நமக்கு காட்டுகிறது. 3.5 ஆண்டு காலங்கள் இந்த கொரோனா பேரிடர் இந்த பூமியில ஆதிக்கம் செய்ததை நாம் மறந்திருக்க மாட்டோம் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக வந்த சிவப்பு குதிரையின் மீது ஏறி இருக்கிறவன் கையில பட்டயத்தை வைத்திருக்கிறான். ஒருவரை ஒருவர் பூமியிலே கொலை செய்ய அதிகாரத்தை பெற்றிருக்கிறான். பூமியிலே சமாதானத்தை குலைத்து போடுகிற அதிகாரத்தையும் அவன் பெற்றிருக்கிறான். இந்த சிகப்பு குதிரை ரத்தம் சம்பந்தமான காரியங்களை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, பட்டயம் யுத்தத்தை குறிக்கிறது. இப்ப பாருங்க, இப்ப நாம உலகம் எங்கும் பாருங்க யுத்தமும் யுத்தங்களின் செய்திகளையும் நாம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஸோ அநேக மக்கள் ரத்தம் சிந்தி மரிக்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். கரெக்டா கொரோனா காலங்கள் நிறைவேறுவதற்கு முன்பாக யுக்ரைன் ரஷ்யாவுடைய யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவை பெருகி உலகமெங்கும் பாருங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை, யுத்த சூழ்நிலை பெருகி கொண்டிருக்கிறது அடுத்த 3 ஆண்டு காலங்கள். அடுத்ததாக சொல்லப்பட்டது கருப்பு குதிரையினுடைய காலம். கருப்பு பாருங்க இருண்ட காலத்தை குறிக்கிறது. அதன் மீது ஏறி இருக்கிறவன் கையில தராசை வைத்திருந்தான், வர்த்தகத்தை குறிக்கிறது. இந்த இருண்ட காலத்தில் அதாவது பாருங்க ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியும் விலைவாசி உயர்வை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இந்த 3.5 ஆண்டு காலங்கள் ஒவ்வொரு சம்பவத்திற்கு இடையில அது நிறைவேறுவதற்கு முன்பாகவே அடுத்த நிகழ்வு ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் கொரோனா பேரிடர் முடிவதற்கு முன்பாகவே பார்த்தோம்னா நம்ம யுத்தங்களின் செய்திகளை கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப பாருங்க, இந்த யுத்த காலங்கள் நிறைவேறதுக்கு முன்பாகவே அடுத்ததாக பார்த்தோமே என்றால் வர்த்தக போர் குறித்த காரியங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப ட்ரம்ப் பாருங்க, உலக நாடுகளுக்கு வரியை அதிகப்படுத்தி விட்டார். இந்தியாவுக்கெல்லாம் இப்ப 50% வரி ஏற்றி விட்டார். இப்ப இதனால விலைவாசி உயர்வு உலகமெங்கும் உயரத்தக்கதான ஒரு சூழ்நிலை, ஒரு காலங்கள்ல நம்ம இருக்கிறோம். இதுதான் வர்த்தக போர் உலகமெங்கும் நடைகொண்டிருக்கிறது. ஒரு இருண்ட காலம். ஸோ இந்த காலத்துல நம்ம பார்த்தோம் என்றால் பஞ்சத்தை காட்டிலும் விலைவாசி உயர போகிறது. இப்ப ஆஸ்திரேலியால இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி இந்த வீடு வாங்கணும்னா எவ்வளவு தூரத்துக்கு ரெண்டு ரெட்டத்தனையாக விலைவாசி உயர்ந்து விட்டது. அதே போல நாம் உணவுப் பொருட்களுடைய விலைகள் அதிகமாக போகிறது வருகிற நாட்களில. அதனுடைய தொடக்கமாக இப்பொழுது நாம இதை பார்க்கிறோம். இந்த 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், அப்பொழுது ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்திற்கு 3 படி வாற்கோதுமை என்றும், எண்ணெய் திராட்சரசத்தை சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன் என்கிற வார்த்தையின் மூலமாய் பாருங்க, இவை நமக்கு உறுதியாகிறது. இப்ப விலைவாசி உயர்வை பார்த்து கொண்டிருக்கிறோம் வாழ்கிற காலத்துல. அநேக மக்கள்னால பொருளை கொடுத்து, பணம் கொடுத்து உணவுப் பொருட்களை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, மிகப்பெரிய ஒரு பஞ்ச நிலை. உணவை பற்றாக்குறையினால் வருகிற பஞ்சம் இல்ல, விலைவாசி உயர்வினால் வருகிற ஒரு பஞ்சம். இது பாருங்க, அடுத்த ஒரு 3.5 ஆண்டு காலங்கள் மிகப்பெரிய ஒரு இருண்ட காலங்கள் இந்த பூமியில காணப்பட போகிறது. அதை தொடர்ந்து வெளிரிய பச்சை நிற குதிரையும் அதன் மீது ஏறி இருக்கிறவன் குறித்த காரியங்களை பார்க்கிறோம். அவனிடத்துல மரணம், அவன் பின்பாக பாதாளம் சென்றது. பாருங்க, பஞ்சம், கொலை நோய், பட்டயம் இவையெல்லாம் ஒருமித்து அங்கே பூமி எங்கும் நடக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த 3 காரியங்களுடைய சுழற்சியும் அந்த 4வது குதிரையின் மீது ஏறி இருக்கிறவனுடைய காலத்தில் நடக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. சோ இவை எல்லாம் மிகப்பெரிய ஒரு அழிவை அடுத்ததாக இந்த பூமி இன்னும் சந்திக்க இருக்கிறதை நம்மளால இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இன்னும் நடக்க வேண்டிய சம்பவங்கள் ஐரோப்பிய யூனியனுடைய எழுச்சியும், அதிலே அந்தி கிறிஸ்துவானவன் ஏக சக்கராதிபதியாய் இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய கொடுமையான அரசாட்சியினாலே ஆள இருக்கிற சம்பவம் நடைபெற இருக்கிறது. சோ இந்த ஐரோப்பிய யூனியனுடைய எழுச்சியை குறித்து முன்னாள் இராணுவ தளபதி ஒருவர் சொல்லுகிற இந்த சம்பவத்தை கொஞ்சம் கேட்போம்.
சேனல்ல ஐரோப்பாவுடைய கூட்டமைப்புடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க ரொம்ப முக்கியமான ஒரு பவர்ஃபுல்லான பதவியில் இருக்கக்கூடியவங்க சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நியூ வேர்ல்ட் ஆர்டர், ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறையில், ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்றது ஒரு உலகம் அப்படியே அந்த பவர் சென்டர் மாறி அமையும்.
பார்த்தோம் என்றால் இப்ப ஐரோப்பிய யூனியன் அடுத்த வல்லரசாக இந்த பூமியில் எழும்புவதற்கான அனைத்து வேலைப்பாடுகளையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தோம் என்றால் எருசலேமிலே மூன்றாம் முறையாக தேவாலயம் கட்டுவதற்கான அனைத்து ஆயத்த பணிகளும் அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதற்கு சுத்திகரிப்பு முறையாக பலி கொடுக்க வேண்டிய அந்த சிகப்பு கிடாரி பலி கொடுப்பதான ஒரு ட்ரையலை பார்த்தீங்கன்னா ஒரு முன்னோட்டத்தை அவர்கள் ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோவை நம்ம பார்ப்போம்.
After years of waiting, a perfect red heifer has finally been selected.
Israel's biblical red heifer sacrifice ritual has come to life in a rehearsal ceremony. Took place today, July 8, 2025, in Shiloh.
இப்போ பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் ஒன்று கூட பிழை இல்லாமல் எல்லாம் இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், இவையெல்லாம் பாருங்க, நாம வாழ்ற இந்த காலகட்டங்கள்ல இந்த நொடி பொழுதுல நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நாம இயேசு சொன்ன அவருடைய வருகைக்கு முன்பாக சம்பவிக்கிற அந்த நொடி பொழுதுகள்ல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக அழிவுகள் ஒரு புறம், மற்ற புறம் யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், இப்படியான சூழ்நிலைகள் பாருங்க நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவுல ஒரே நாள்ல பாருங்க பூமி அதிர்ச்சி, சுனாமி மற்றும் ஒரு மிகப்பெரிய எரிக்குழம்பினுடைய வெடிப்பு ஒரே நாள்ல நடந்திருக்கு. இவையெல்லாம் நமக்கு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து நமக்கு எச்சரிக்கிறது இல்லையா? இந்த காலகட்டங்களில விசுவாசிகள் எப்படி இருக்கிறாங்க? மேய்ப்பர்கள் எப்படி இருக்கிறாங்க? நிறைய விசுவாசிகள் தாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை குறித்து அக்கறையற்ற நிலையிலும், மேய்ப்பர்கள் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த அந்த மந்தைகளை குறித்து அக்கறையற்ற நிலையிலும் ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலையில இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோவாவின் காலத்துல நடந்தது போலவும், லோத்தினுடைய காலத்தில் நடந்தது போலவும் மனுஷகுமாரன் வருகிற காலத்தில் நடக்கும்னு சொன்னாரு. பாருங்க, அந்த காலகட்டங்களில் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் ஒரு பாவத்தை குறித்த ஒரு உணர்வற்ற நிலையில அவர்கள் வருகிற அழிவை குறித்து உணராது இருந்தாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த காலகட்டங்கள்ல இவை எல்லாம் தெரிந்த கிறிஸ்தவர்களும் மேய்ப்பர்களும் நிறைய பேர் பாருங்க, நிறைய பேர் சபைக்கு போறது கிடையாது, சொந்த அலுவல்களை தேடி ஓடுகிறார்கள், பணம் சம்பாதிக்க அதிகமாக பிரயாசப்படுகிறாங்க, சபை கூடுதலை விட்டு விடுகிறாங்க. ஒரு மாயையான போதனை பாருங்க, நிறைய பேர் ஆன்லைன்ல சர்வீஸ அட்டன் பண்ணா போதும், சபை கூடுதலை பார்த்தா போதும், ஏதோ ஒரு சர்வீஸை பார்த்தா போதும்ன்ற ஒரு திருப்தியில இருக்கிறாங்க.
இதையும் நிறைய போதகர்கள் என்ன பண்றாங்க, அதை சரி என்று அவர்களுடைய மனதில் ஒரு தவறான ஒரு நம்பிக்கையை வளர்த்து காணிக்கை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைக்கு இந்த விசுவாசிகளுடைய பரிதாப நிலைக்கு தள்ளுகிறார்கள். சில ஊழியக்காரர்கள் இந்த உலக ஆசீர்வாதங்கள் நிலையானவைகளைப் போல ஒரு பிம்பத்தை காட்டி ஜனங்களை வழி தப்பி போக செய்கிறார்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? அழிந்து போகிறவைகளுக்கு அல்ல, அழியாத நித்திய ஜீவனுக்கு அடுத்த காரியங்களுக்காக கிரியை நடப்பியுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, முற்றிலுமாய் இந்த ஊழியக்காரர்களுடைய போதனைக்கும் இயேசுவினுடைய போதனையும் முரண்பட்டு இருக்கிறது. அதனால ஜனங்களே விழித்துக் கொள்ளுங்கள். அருமையான தேவ ஜனங்களே, மாயையான ஊழியக்காரர்கள் மந்தைகளை மேய்க்கிறார்கள். பாருங்க, அக்கறையற்ற நிலை. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க பாருங்க, சபைக்கு போகாம அவங்க சொந்த அலுவல்களை சரி யாரையோ ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்துட்டு சொந்த அலுவல்களை தேடி அலைகிறார்கள். சிலர் ஹாலிடே கிளம்பி போயிடுறாங்க. ஒரு பக்கம் ஊழியர்களுடைய பரிதாப நிலை, மற்றொரு பக்கம் விசுவாசிகளுடைய பரிதாப நிலை. இப்படி இருந்தா வருகிற ஆபத்துக்கு எப்படி தப்பித்து பிழைத்துக் கொள்வோம்? நாம் சிந்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். நீங்க சிந்திக்க வேண்டும். உங்களுடைய ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்கிறது? அலட்சியமா இருந்துராதீங்க. கிருபையை போக்கடிச்சிடாதீங்க. இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாய் வருகிறார். நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்க வருகிறார். மாரநாத்தா, கிறிஸ்துவே வாரும்.